அம்மா, நீங்கள் என்னம்மா படிச்சிருக்கீங்க?
பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன். ஏன் கேட்குற?
ஏம்மா வேலைக்கு போகாமல் கல்யாணம் பண்ணிட்டீங்க? நல்லா படிச்சீங்களா?
நல்லா படிச்சியா நான் கேட்குற? எங்கள் டீச்சர் நான் படிக்கும்போது நீ சூப்பராக படிக்கிற, பிற்காலத்தில் நீ ஆர்பிஐ கவர்னர் ஆவேன்னு சொன்னாங்க தெரியுமா?
அப்படியா? அதை நம்ம அம்மா கிட்ட கேட்போம். தாஜ்மஹால் எங்கம்மா இருக்கு?
நீ எங்கேயாச்சும் போய் வச்சிருப்ப, என்னை தேட சொல்லாத, நீ ஏன் போய் தேடிக்கோ.
நீங்களா ஆர்பி கவர்னராவேன்னு சொன்னீங்க?
டேய் வாடா. என்னையா அடிச்சிட்டான்டா? உன்னத்தான்டா. ஏன்டா என்னையா உன்னையான்னு கேட்டு அதுக்கு போய் அடிச்சு?
அவர் என்னைய கூப்பிட மாட்டாரம்மா, பெரிய கௌரவம் பிடிச்சவங்க.
யாய்!
வீட்டில் படிக்க சொல்லி தொல்லை கொடுத்ததால் சிறுமி வீட்டை விட்டு ஓட்டம்.
ஓ, அப்படி வரியா? ஓடிய சிறுமி கொள்ளைக்காரர்களிடம் பிடிபட்டதால் கொள்ளைக்காரர்கள் கண்கள் இரண்டையும் தோண்டி பிச்சை எடுக்க வைத்த அவலம்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
அம்மா, இங்கிலீஷ் மிஸ் டியூஷன் ஃபீஸ் கேட்டாங்க.
ம் என்னது, இங்கிலீஷ் மிஸ் டியூஷன் ஃபீஸ் கேட்டாங்களா? எங்கே அதை அப்படியே இங்கிலீஷில் சொல்லு.
அது தெரிஞ்சா நான் எதுக்கு இங்கிலீஷ்க்கு டியூஷன் போக போகிறேன்? காசை கொடுப்பியா? கலவரம் பண்ணிட்டு இருக்க.
ஆத்தாடி, அடுத்து நம்மளை இங்கிலீஷ் பேச சொல்லிடுவாளோ? அப்படி இரு, நானும் வரேன்.
நான் மட்டும் ஜெயிச்சு வந்தேன்னா நம்ம கிராமத்தை இந்தியாவோட எனக்கு உயிரை கொடுத்து போராடுவேன்.
வந்தீங்கன்னா இப்போ நம்ம கிராமம் இந்தியாவுக்குள்ள இல்ல. சைனா பார்டர் இருக்கா?
அது எனக்கு தெரியாது.
இல்ல ரஷ்யா பார்டர் இருக்கா?
தெரியாது.
இல்ல பாகிஸ்தான் பார்டர் இருக்கா?
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
காதல் என்ற ஒன்று அது கடவுள் போல உணரத்தானே முடியும், அதில் உருவம் இல்லை.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
காதல் ஒன்னி கடவுள் இல்லையடா, இந்த அழகு எல்லாம் ஹார்மோன் செய்யும் கலகம் தானடா.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்ட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து, ரெண்டு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
திடீர்னு ஒரு நாள் நான் இல்லாம போயிட்டா என்ன பண்ணுவேன்? ஒரு ஆளாக அரிசி கம்மியா போடுவேன். நீ அம்மாவா நீ அம்மாவான்னு நான் கேட்கிறேன். ஆறு மணிக்கு எழுப்ப சொன்னதுக்கு அஞ்சு மணிக்கே எழுப்புலது கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா அஞ்சு மணிக்கு எழுப்பிட்டு எட்டு மணி ஆச்சுன்னு சொன்னீங்க பாரு, அதைத்தான் நான் மன்னிக்கவே மாட்டேன்.
வேலை கிடைச்சுதா?
கிடைச்சிச்சு. நான் தான் கிளம்பி வேணான்ட்டேன்.
ஏன்?
வேர்வை வர்ற வேலையா தர்றாங்கப்பா, அதை போய் நம்ம எப்படி ஏத்துக்கிறது?
ஆக வேலையே செய்யாம தின்னுட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்ல.
இது எத்தனை?
ரெண்டு.
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல நாலு.
ஒன்னு. மூணு. ரெண்டு ஒண்ணு மூணு தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா ரெண்டு ஒண்ணு நாலு. இப்ப
என்னை தொடும் தென்றல் உன்னை தொடவில்லையா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
என்னை சுடும் காதல் உன்னை சுடவில்லையா?
இல்லைங்க. இல்ல.
என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா?
இருக்கா? இல்லைங்க. இல்ல.
என்னில் ஏழும் மின்னல் உன்னில் எழவில்லையா?
இல்லைங்க. இல்ல. என்னையா நீ என்ன கேட்டாலும் தர்ற, என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற.
அப்பாடா, இன்னையோட அந்த பொம்பளை விஷம் விட்டுச்சுடா.
வடிவே
என்ன என்ன புட்டி தெரியுமா? எங்க ஊருக்கு போறியா?
இல்ல, நீ நானும் சேர்ந்து இந்த ஊரை விட்டே ஓட போறோம்.
நீயும் நானுமா ஊரை விட்டு போய்?
அதோ தெரிது பாரு நிலா, அந்த நிலா சாட்சியா வச்சு உன் கழுத்துல நான் மூணு முடிச்சு போட போறேன்.
மூணு என்னடா, மூவாயிரம் கூட போடு. ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் ஆம்பளை அமாவாசை, நீ பொம்பளை அமாவாசை, ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா பௌர்ணமி ஆயிடுவோம்.
பௌர்ணமி ஆகாது, பயர் தான்டா ஆகும்.